ஒரு இளைஞனை வந்து நீங்க முழுக்க இந்த ஆன்மீகம், yoga, தியானம் இதுல கொண்டு போற போது அவன் வேற விதமான ஒரு பக்குவத்துக்கு போயிடுறாங்க. ஸோ வாழ்க்கையில போட்டி போடணும், ஜெயிக்கணுங்கிற வேகம் குறைஞ்சு போய் அவன் ரொம்ப அமைதியா சாத்வீகமா போராடாத ஆளா மாறிடுறான்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
இப்போ நீங்க போராடாம நல்லபடியா வாழ முடியாதுன்னு முடிவுக்கு வந்துட்டீங்க. போராட்டத்தினால வாழ்க்கை நல்லபடியா நடக்காது. ஒரு மனிதன் அவனுடைய திறமைக்கு அனுசாரமா ஒரு முழுமையா அவன் திறமை வெளியப்படுத்துறதுக்கு அவன் எப்போ அவனுக்குள்ள ஒரு சூழ்நிலை உருவாக்குவானோ அப்பதான் அவன் நல்லபடியா வாழ்வான். நீங்க சொல்றது என்னன்னா, உங்க கூட நாலு பேர் ஓடி இருக்கணும், அப்பதான் நீங்க ஓட போறீங்கன்னு சொல்றீங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். ஆன்மீகத்து வழியில இருக்கிறவங்க லௌகிக்கத்துல இருக்கிறவங்க என்ன பெரிய வித்தியாசம்னா, லௌகிக்கத்துல இருக்கிறவங்க வெளியே சூழ்நிலை அவருக்கு நல்லா இடிக்கணும், அப்பதான் அவர் ஓடுவாங்க. ஆன்மீகத்துல இருக்கிறவங்க அவர் அப்படி இல்லை, உள்ளுக்குள்ளே இவரே இடிச்சுட்டு ஓடி ஓடிக்குவாங்க. இவருக்கு இன்னொருத்தர் அடிக்கிறதோ இடிக்கிறதோ தேவையில்லை. யாரு இடிச்சாலும் சரி இடிக்கலைன்னாலும் சரி, இவரு முழுமையா அவர் சக்திக்கு அனுசாரமா நூறு சதவீதம் ஓடிக்குவாங்க. இவர் ஒரு மனிதனு அவனோட திறமை முழுமையா வெடு வெளியப்படுத்தாம போயிட்டா அவன் வாழ்க்கை போல போன மாதிரிதான் கட்டாயம். நாம் எப்போ நமக்கு போட்டி இருந்ததா நாம் ஓடுவோம், நாம் முடி முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை நீங்க நல்லா உணர மாட்டீங்க. யார்கிட்ட எது இல்லையோ அது நல்லா உணர்வீங்க. யார்கிட்ட எது எது இல்லையோ அதெல்லாம் நமக்கு ஆனந்தம் கொடுக்குது. இது ஆனந்தம்னு சொல்ல முடியாது, இது ஒரு மாதிரி நோய் வந்துருச்சு நமக்கு. போட்டி புறாமனாலேயே வாழ்க்கை நடக்கும், போட்டி புறாமனாலேயே நாம வேகமா ஓடுவோம், இல்லைன்னா ஓட மாட்டோம்னா அது எந்த மாதிரி மனிதன் தன்மை? மனிதன் தன்மை இல்லையே இது.
இல்லை, அந்த போட்டின்னு நான் சொல்றது வந்து எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்க, ஒரு பந்தயத்துல எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க. ஒரு தியானத்துக்கோ யோகாவுக்கோ போன ஒரு இளைஞர் மட்டும் ஒரு பக்குவத்துல ஓடாம நின்னுடுறாருங்கிறது அவங்க குற்றச்சாட்டா இருக்குங்க.
ஓடாம நின்னுக்கல, அவர் ஓடுறாங்கன்னு இவர் ஓட மாட்டாங்க.
சரி.
இவருக்கு ஓட தேவை இருக்கிறப்ப நல்லாவே ஓடிக்குவாங்க.